அனைவருக்கும் வணக்கம் மெய்ப்பொருள் நியூஸ்க்காக நான் உங்கள் கா சரவண பெருமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் நடைபெற்று முடிந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில நிர்வாகிகள் மாவட்ட நிர்வாகிகள் நாடாளுமன்ற பொறுப்பாளர்கள் என முக்கிய நிர்வாகிகளுடனான கூட்டம் சென்னையில் நடைபெற்றது இதில் கலந்து கொண்ட அக்கட்சியின் தென் சென்னை வேட்பாளரும் தெலுங்கானா மற்றும் பாண்டிச்சேரியின் முன்னாள் ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜனிடம் பாரதிய ஜனதா கட்சியின் மதவாத அரசியல் குறித்து பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பினர் இதற்கு பதிலளித்து பேசிய அவர் இது மதவாத அரசியல் அல்ல மனிதவாதம் என்றுரைத்தார் நாம் நிறைய வாதங்களை பற்றி கேள்விப்பட்டிருப்போங்க பக்கவாதம் மூட்டுவாதம் முடக்குவாதம் மதவாதம் இது என்னங்க புதுசாக மனிதவாதம் வாங்க இந்த வீடியோக்குள்ளே போவோம் மருத்துவரான டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனே இது எந்த மாதிரியான வாதம் அப்படின்னு கூறியிருக்கக்கூடிய விளக்கத்தை பார்ப்போம் தேர்தல் முடிந்து முதல் முறையாக தேர்தலில் எப்படி போட்டியிட்டோம் என்பது மட்டுமல்ல எப்படி வெற்றி பெற போகிறோம் என்பதையும் மாவட்ட தலைவர்களிடம் இருந்து கருத்து கேட்கும் கூட்டம் மரியாதைக்குரிய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தலைமையிலும் மத்திய அமைச்சர் முருகன் அவர்களெல்லாம் கலந்து கொள்கின்ற அனைத்து மாநில நிர்வாகிகள் கலந்து கொள்கின்ற கூட்டம் நடைபெற்று வருகிறது ஏனென்றால் வெற்றி காத்திருக்கிறது என்பதுதான் கருத்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக பதவி எந்தவித சந்தேகமும் இல்லை தலைவர்கள் எல்லாம் சொல்லி மூன்றாம் தேதியை அவர்கள் வெற்றியை கொண்டாடுவதை போலவும் ஏதோ மதவாதத்தினால் பிரித்தாண்டு கொண்டிருக்கிறோம் என்பதை போன்ற ஒரு பெரிய நீண்ட கடிதத்தை எப்பொழுது போல அவர்கள் இருக்கிறார்கள் சொல்லி வருகிறார் நாட்டை மாநிலத்தில் ஒரு வேற்றுமையை உருவாக்கியதில் அவர்களுக்குத்தான் பங்கு அதிகம் இருக்கிறது அப்போ யார் பிரித்தாண்டு கொண்டு அதை நீங்கள் அரசியலாகி கொண்டிருக்கிறீர்கள் என்ற கேள்வியை நாங்கள் மறுபடியும் மறுபடியும் வைத்திருக்கிறோம் இருக்கிறார்கள் அவர்கள் வலிமையாக இந்த கேள்வியை வைத்திருக்கிறார்கள் ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக அவர்களின் கட்சிகள் அது குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சிகள் வேண்டுமென்றே ஏதோ பிரித்தாளுகின்ற போல ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்து வருகிறார்கள் நான்காம் தேதி அதற்கான பதில் கிடைக்கும் என்னதான் ஸ்டாலின் சொல்றார் இது மதவாதத்திற்கு எதிராக தீர்ப்பு வரும் என்று மதவாதமே இங்க இல்ல மனிதவாதம் தான் இருக்கிறது மனிதர்களை மனிதர்களாக மதித்து அவர்களுக்கான மறைக்கப்படுகிறது ஒரு சாலையோர வியாபாரம் கேட்கிறார்கள் நாங்கள் எல்லாம் இன்று கொரோனாவை தாண்டி வாழ்ந்து கொண்டிருப்பது மரியாதைக்குரிய பாரத பிரதமரால் தான் அதனால எங்கள் ஓட்டு அவர்களுக்கு தான் என்று மிக தெளிவாக சொல்கிறார்கள் ஆக இந்த பிரித்தாளும் அரசியல் தமிழகத்தில் தான் ஸ்டாலின் போட்டவர்களால் தான் செய்யப்படுகிறது தவிர பாரத பிரதமர் தெளிவாக